வணக்கம். கல்சட்டியும் அயன் தவாவும் எப்படி seasoning பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்கம்மா. அதுக்கு இப்போ வாங்கிட்டு வந்த கல்சட்டியெல்லாம் முதல்ல சுத்தமாக கழுவிட்டு வடித்த சாதம் வடித்த கஞ்சியை ஊற்றி வைக்கணுமா. இது மாதிரி ஊற்றி வச்சு 3 நாள் அது மாதிரி செய்யணுமா. ஃபஸ்ட் டே ஊற்றணும், அதை மறுபடியும் அகைன் கீழே ஊற்றிட்டு மறுபடியும் அடுத்த நாள் மறுபடியும் ஊற்றணும். இது மாதிரி 3 நாள் நாங்கள் செய்தோமா. செய்துட்டு சுத்தமாக கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ கல்சட்டி எப்படி க்ளீனிங்னு பார்க்கலாம். கல்சட்டி அடுப்பு மேலே வச்சு ஒரு கரண்டி அரிசி போட்டு ஒரு அரை அளவுக்கு, அதாவது அந்த கல்ச்சட்டியில் பாதி அளவுக்கு கொதிக்கிற தண்ணியை சேர்த்து
பாதிக்கு மேலே கூட ஊற்றலாம்.
கொதிக்கிற தண்ணி அதோடு சேர்த்துமா நல்லா அது கொதித்து சிம்மில் வச்சு தாம்மா செய்யணும். அது மட்டும் அது பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் தவாவை அடுப்பில் வச்சு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்கம்மா.
நிறைய.
பொரிஞ்சு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி 2 பாகமாக பிரிச்சுக்குங்க. அதில் பாதி வெங்காயத்தை இதில் முதல்ல போட்டு நல்லா கருகிற அளவுக்கு அதை வதக்க விடணுமா. நல்லா அது ப்ரௌன் கலரில் நல்லா வரணுமா. அந்த அளவுக்கு அதை பரட்டி கொடுத்து நல்லா வதக்குங்கம்மா. சிம்மிலே வச்சு செய்யுங்க. இந்த தவா, குட்டி தவா, ஆம்லேட் தவாவை எப்படி சீசன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பெரிய தவாவாக இருந்தாலும் சரி, தோசைக்கல்லாக இருந்தாலும் நம்ம சீசன் பண்ணணும். அதை எடுத்துகிட்டு இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் மீதி இருக்கிற வெங்காயத்தை வச்சு பரவலாக வச்சு ஒரு வதக்க வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கல்ச்சட்டியில் நல்லா சாதம் வெந்துடுச்சு. இதுவும் சிம்மில் வச்சு தாம்மா செய்யணும். நல்லா வெந்த சாதத்தில் இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு தேவையான விளக்கெண்ணையும் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. இது இன்றைக்கி நைட் பூரா இப்படியே இருக்கட்டும்மா. அடுத்த நாள் காலையில் அதை கீழே போட்டுட்டு கீழே ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா நமக்கு அது கல்ச்சட்டி சமையலுக்கு தயாராகிடுமா. நாங்கள் இது வந்து தயிர் ஜாடின்னு சொன்னாங்க. ஆனால் தயிர் ஜாடியாக பயன்படுத்தாத நாங்கள் சட்னிக்கு பயன்படுத்திக்கலான்னு இருக்கிறோம்மா. இப்போ இந்த தவா நல்லா ரெடி ஆகிடுச்சுமா. இப்போ தவா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லா வெங்காயத்தெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு மைதா மாவு கரைச்சி நான் 2 தோசை போட்டோம்மா. அதில் இதை நம்ம பயன்படுத்த வேணாம், இது சீசனிங்க்கு தான். இதுவும் மைதா மாவு கரைச்சி 2 தோசை அதில் போட்டு எடுத்துட்டோமா. கல் சுத்தமாக க்ளீனாக ரெடி ஆகிடுதுமா. இப்போ ஆம்லேட் போடலாம். இதில் சூப்பராக இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு சுத்தமாக தொடச்சிட்டு கல்லை க்ளீனாக தொடச்சிருங்க. சிம்மிலே செய்யுங்கம்மா. கல்ச்சட்டி ஆகட்டும் அயன் தவா ஆகட்டும் நம்ம சிம்மில் வச்சு செய்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆம்லேட்டுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி இதை ஊற்றியாச்சுமா. சட்டுன்னு வந்துடுது பாருங்கள். ஜோராக இருந்ததுமா. ஃபஸ்ட்டு ஒரு ஆம்லேட் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து ஓப்பன் ஆம்லேட்டுன்ற மாதிரி மறுபடியும் கொஞ்சம் வெண்ணெய் போட்டு முட்டையை இது மாதிரி அடித்து ஊற்றி வச்சோமா. சூப்பராக அதுவும் ஒரே நிமிஷம்தாம்மா, அதிக நாழி எடுத்துக்காது, ஒரே நிமிஷத்தில் வந்துடுதுமா. பிரியமானவங்க இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கம்மா. அயன் தவாவும் ரெடி ஆகிடுச்சு, கல்ச்சட்டியும் ரெடி ஆகிடுச்சுமா. ரொம்ப ஈஸி தான் இது. இந்த அயன் தவாவிலையும் கல்ச்சட்டிலையும் நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டோமா அது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக. இந்த கடையினுடைய விசிட்டிங் கார்டை நான் இதோட இணைச்சிருக்கிறேம்மா. விருப்பமானவங்க அதில் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட விவரங்கள் கேட்டுங்கம்மா. உங்களுக்கு எல்லா பொருட்களையும் அவங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவே அனுப்பி வைப்பாங்கம்மா. நன்றி.